அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கொசு அற்பமா அற்புதமா? அல்லாஹ் தன் திருமறையில் சொல்கிறான், கொசுவையோ அல்லது அதை விட அற்பமானதையோ உதாரணமாக கூறுறதுக்கு நான் வெட்கப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். அப்படி அல்லாஹ் ஏன் சொல்லணும்? அந்த கொசுவை வந்து நம்ம என்னென்ன இருக்குது, கொசுவிலேருந்து நமக்கு என்ன படிப்பினை இருக்குங்கிறத பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். நம்ம அற்பமாக நினைக்கிற கொசுவிலேயே கிட்டத்தட்ட 3000க்கு அதிகமான வெரைட்டி, 3000க்கு அதிகமான வகையில் கொசு நம்ம உலகத்தில் இருக்குது. இப்போ எந்த கொசு மனுஷனை கடிக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஆண் கொசு மனுஷனை கடிக்காது, பெண் கொசு தான் மனுஷனை கடிக்கும். ஏன்னா பெண் கொசு வந்து தன்னுடைய முட்டையை உருவாக்கி இனப்பெருக்கம் செய்கிறதுக்கு தேவையான புரோட்டீன் நம்ம உடம்புல இருக்கிற ரத்தத்துலேருந்து எடுத்துக்கிறோம். அதனால தான் பெண் கொசு மட்டும் தான் கடிக்கும். இதை அறிவியலாளர்கள் இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்புறம் கொசுவுடைய கண் அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, 2 கண் இருக்குது அதுக்கு. அந்த 2 கண்ணுக்குள்ளேயும் ஏறத்தாழ நூற்றுக்கணக்கான லென்ஸ் இருக்குது. இதன் மூலமாக அது துல்லியமான பார்வை இருக்கும். இரவில் கூட அதனால் பார்க்க முடியும். ஒரு 15லேருந்து 20 அடிக்கு அப்பாற்பட்டுள்ள ஒரு விஷயத்தை கூட அதனால் பார்க்க முடியும். தன்னோட நிறம் என்னங்கிறத கண்டுபிடிக்க முடியும். கருப்பு நிறமாக வெள்ளை நிறமாங்கிறத கண்டுபிடிக்க முடியும். அந்த அளவுக்கு அந்த கண் பவர்ஃபுல்லான கண். அப்புறம் அது எப்படி தன் மனுஷன் உடம்புல இருந்து ரத்தத்தை உறிஞ்சுதுன்னு பாருங்கள். இந்த கொசு வந்து அது ஒரு ஊதுகுழல் மாதிரி, அதுக்கு ஒரு கொடுக்கு மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 6 வகையான நீடில் இருக்குது. அதை மைக்ரோஸ்கோப்பில் வந்து அவங்க எடுத்து அதை பிரித்து என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருக்காங்க. பார்க்கும்போது 6 வகையான நீடில் இருக்குல்ல, ஒரு நீடில் வந்து என்னென்னா அதில் சின்ன சின்னதாக பல்லு மாதிரி அமைப்பு இருக்குது. அது என்ன பண்ணுதுன்னா மனுஷனோட தோலை வந்து ஓட்டை போடுறதுக்கு அந்த பற்களை கொண்டு ஓட்டை போட்டு அதை உள்ளே பண்ணுது. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆர்கன்ஸை வந்து கண்டுபிடிக்கிற சென்சினரி பார்ட்ஸ் இருக்குது. அப்படின்னா உணரக்கூடிய பகுதி என்னன்னு சொன்னால், எந்த இடத்துல கடித்தாலும் எங்கனக்குள்ள ரத்த ஓட்டம் ஓடுது, எங்கனக்குள்ள நரம்பு இருக்குங்கிறத தேடுறதுக்கு அந்த 2 வகையான ஊசி மாதிரி அமைப்பு உருவாகுது. மூணாவதாக இருக்கிறது வந்து அதுக்குள்ளே ஒரு ஸ்ட்ரா போட்டு நம்ம உறிஞ்சுறதுக்கு எப்படி உறிஞ்சுவாங்க, அந்த மாதிரி அந்த ரத்தத்தில் வந்து ஸ்ட்ரா போட்டு உறிஞ்சுற மாதிரி உறிஞ்சுறதுக்கான ஒரு அமைப்பாக இருக்குது. இது எல்லாத்துக்கும் போக கொசு தான் உறிஞ்சின ரத்தத்தை வந்து ரத்தத்தில் இருந்து தண்ணீரை மட்டும், தண்ணீரான அந்த லிக்யூடை மட்டும் வெளியேற்றிடுது. இப்போ ரத்தத்தில் தண்ணியும் கலந்து தானே இருக்கும், அந்த தண்ணியை மட்டும் கலந்து எடுத்துக்கிட்டு மீதி ரத்தத்தை மட்டும் தன்னைக்குள்ளே சேர்த்து வைக்கும். இப்படி சேர்க்குற கொசுவானது அதோட எடையிலிருந்து பல மடங்கு வரைக்கும் தன்னுடைய உடம்புல அந்த ரத்தத்தை சேர்த்து வைக்கக்கூடிய ஆற்றல் அதுக்கு இருக்குது.
ரெண்டாவது, அதோடைய எச்சில் இருக்குல்ல, அது வந்து நம்ம உடம்புல படும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம உடம்புல வந்து தடிப்பு ஏற்படும். ரெண்டாவது, நம்ம கடிக்கும்போது அது ஒரு மயக்க மருந்தான ஊசி, ஒரு மயக்க ஊசி போடுற மாதிரி ஒரு உணர்வு ஏற்படுத்தும். அதனால தான் அது நமக்கு உடம்புல நின்று ரத்தத்தை உறிஞ்சுற வரைக்கும் நமக்கு எந்த விதமான வலியும் ஏற்படுறதில்ல. அப்புறம் அந்த கொசு வந்து தன்னோட இறகை வந்து ஒரு நொடிக்கு 500 முறை அடிக்கும். அப்படி பறக்கிறதுக்காக கடகடன்னு அடிக்கிறாங்கல்ல, அது வந்து ஒரு நொடிக்கு 500 முறை அடிக்குது. கொசு வந்து ஒரு மணி நேரத்துக்கு வந்து 1.5 மைல் வரைக்கும் பறக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. ரொம்ப தூரம் அது பறக்காது, இருந்தாலும் அது அந்த முட்டை போட்ட இடத்துக்கு பக்கத்துலேயே தான் சுற்றிக்கிட்டே இருக்கும். அது ஸ்பீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம் அதை விட்டோம்னா 1.5 மைல் வரைக்கும் அது போகக்கூடிய ஸ்பீடில் அது பறக்கும். இந்த கொசுவை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டது ரொம்ப கம்மி. தெரியாத நிறையா விஷயங்கள் இதில் இருக்குது. மனுஷன் நினச்சிக்கிட்டு இருக்கான், நான் தான் பெரிய உயிரினம், நான் எல்லாத்தையும் அடக்கி ஆள்பவன், ஒரு சிங்கப்புலி வந்தால் கூட ஒரு கூண்டுக்குள்ளே ஒரு வலைக்குள்ளே வச்சு அடைக்கக்கூடிய வல்லமை படைத்தவன். ஒரு கொசு நினச்சா கொசுவுக்கு பயந்து தன்னை வந்து ஒரு வலைக்குள்ளே வச்சுக்கிறான். அப்போ அல்லாஹ் தன் வல்லமையில் ஒரு கொசுவை எதுக்கு சொல்கிறாங்கிறது இப்போ புரிஞ்சிச்சா நமக்கு? அல்லாஹ்வுடைய வல்லமை ரொம்ப பெரியது, அவனோட ஆற்றல் ரொம்ப பெரியது, அவன் எதற்கும் சக்தி பெற்றவன், எதையும் நினச்சா அவன் முடியக்கூடிய வல்லமை கொண்டவன். இதை மனுஷன் உணரணும். இதிலிருந்து படிப்பினை அவனுக்கு தெரியணுங்கிறதுக்காக வேண்டி தான் அல்லாஹ் அந்த வசனங்களை சொல்லியிருக்கான். அதை புரிஞ்ச மக்களாக அதை ஏற்று அதை நம்ம வாழ்க்கையில் நம்ம என்னென்ன விஷயங்கள்ல இருந்து மாறணுமோ அதை மாறி அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியக்கூடிய மக்களாக ஆவோம் இன்ஷா அல்லாஹ். இந்த சொர்க்கமே இலக்குங்கிற நம்ம யூடியூப் சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்கள் குடும்பத்தார்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் ரஹ்மத் செய்வான்.